ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு நவராத்திரி அனுபவம் தான். அந்த வருஷம் பெரியப்பா நாகப்பட்டினத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் ரயில்வேஸில் வேலை. நவராத்திரி சமயத்தில் எங்காத்துல ஒரு திவசம் திருவத்தியானம் வரும். அதனால் பெரியப்பா சொல்லியிருந்தார், அப்பா கிட்ட பாஷ்யம் வந்துடுவாங்க நாகப்பட்டினத்தில் சேர்ந்து பண்ணலான்னு சொன்னார். ஆக நாகப்பட்டினத்திற்கு அப்பா என்னை அழைத்து கொண்டு போனார். எல்லாம் சாதாரணமாக இருந்தது. நவராத்திரி சமயங்கிறது பெரியப்பா வாரத்தில் வச்ச ஒரு சின்ன கொலு தான். அதை பார்த்தப்ப தான் புரிஞ்சுது. இப்போ நவராத்திரியான்னு கேட்டேன் பெரியம்மாவை. ஆமாண்டா நாராயணா அப்படின்னு சொன்னார். சாயங்காலம் வந்தது. அந்த ஸ்ரீரங்கத்து பழக்கத்தின் காரணமாக நான் மாட்டில் பெரியப்பா குடியிருந்த வீட்டிலிருந்து பக்கத்து வீட்டுக்கு போய் அம்மாமி கொலுவுக்கு சுண்டல்னு போய் நின்னேன். நல்ல வேளை பின்னாடியே பெரியம்மா வந்தா. இங்கே வா நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு, இது ஸ்ரீரங்கம் அல்ல, இந்த மாதிரிலாம் இன்னொரு ஆற்றுல போய் பசங்கள்லாம் சுண்டல் கேட்க மாட்டாங்க, தெரிஞ்சுட்டியா, புரிஞ்சுக்கோ, இது ஸ்ரீரங்கம் அல்ல அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு ஞாபகம் இருக்கிறது எனக்கு. உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.